Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் ராசி பலன் பார்ப்பதற்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம். Bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே அவங்களுடைய குணாதிசயம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை முழுமையாக செய்து முடிக்கணும், நல்ல ஒரு பாராட்டு பெறணும், நல்ல உயரிய கௌரவம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ண எண்ணம் கொண்டு அதுக்காக வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் அவங்க. அது மட்டும் இல்லை, அதை செய்து முடித்து அதில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியும் பெறுவார்கள். அதனால் அவங்களுக்கு அவங்களுடைய குடும்பத்தார் சார்ந்தவங்களுக்கும் பல நன்மைகள் கிடைக்கும். பொதுவாகவே அது தனுசு ராசிக்காரங்களுக்கும் உள்ள ஒரு இயல்பான குணாதிசயம். இந்த மாசமாக இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பார்த்தோம்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல கிரக நிலைகள் ஏற்படுகிறது. குறிப்பாக சொல்லணும்னா மூணுல இருக்கக்கூடிய சனி வக்ரம், நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஒரு நல்ல இடத்திலே இருக்கின்றார். இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஆறாம் பாவத்திலே செவ்வாய் குரு, அதாவது குருமங்கள யோகம், அதுவும் சஷ்டமஸ்தானத்திலே நடைபெறுகிறது. புத பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் பாவத்திற்கும், சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் பாவத்திற்கும் பெயர்ச்சி அடைகிறார். இது ஒரு நல்ல அமைப்பு தனுசு ராசிக்காரங்களுக்கு. அப்புறம் கேது பகவான் பத்தாம் இடத்திலே வலிமையாக இருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு கிரக நிலைகள் பார்த்தோம்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு பல யோக பலன்களை பெற்றுத் தருகிறது.
தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமண உறவு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. அவங்களுக்கு திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கை கூடுமான்றத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஏழாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் அஷ்டமஸ்தானத்திலே செல்லுகிறார். இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல, அதாவது அந்த Kanni ராசிக்கு சுக்கிரனும், முப்பத்தி ஓராம் தேதிக்கு மேல சிம்ம ராசிக்கு சுக்கிரனும் அப்படி வராங்க. இந்த சிம்ம ராசிக்கு புதனும் வராங்க. இதனுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில வெகு நாட்களாக திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடும். திருமணமானவர்கள், அதாவது கணவன் அணியா இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கையிலே நல்ல இன்பகரமான சூழ்நிலைகளையும் நல்ல சுபிக்ஷ பலன்களும் ஏற்படும்.
இப்போ தனுசு ராசிக்காரங்க குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தைகள் குழந்தை பேரு அமையுமா, எப்படிப்பட்ட குழந்தைகள் பிறப்பாங்கன்றத சொல்லுங்க.
ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் பாவத்திலே லக்னாதிபதியுடன் சேர்ந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்றபடியினாலே இந்த மாதத்தினுடைய முன்பகுதியிலேயே திருமணமாகி கல்யாணமாக கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகின்றது. படிக்கின்ற மாணவர்களுக்கும் படிப்பிலே ஒரு நல்ல ஆர்வம். அதில் குரு ஆறில் இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோக பலன்களும் உருவாகின்றது. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, பொருளாதாரம் அப்புறம் அது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, ஆறில் இருக்கக்கூடிய குருமங்கள யோகம் உங்களுக்கு போட்டியாக, உங்களுக்கு ஒரு காம்படிட்டராக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தாபனங்கள் உயர்க்கும்படியாக உங்களுடைய வளர்ச்சி இன்னும் அதீதமாக இருக்கும். அது வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு கூடுதலான சிறப்பை உருவாக்குறது. இரண்டாம் அதிபதி மூணாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெற்று வக்கரம் அடையக்கூடிய இடம்ங்கிறதுனால பொருளாதாரம் வெகுவாக உயரும். அதே மாதிரி ஒரு மாற்றம், எல்லாருக்கும் ஒரு மாற்றம் வேணும் மாற்றம் வேணும்னு ஏற்பட்டுட்டு இருக்கும். இப்போ எதிர்பார்க்கக்கூடிய அந்த சமயத்துல ஏற்றமான ஒரு மாற்றம் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் காத்திருக்கு, சனி பகவானினுடைய வகர காலங்கிறதுனால. அதனால ஒரு நல்ல விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கு.
இந்த ராசிக்காரங்க வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்றாங்கன்னா அவங்களுக்கு எப்படிப்பட்ட வேலை அமையும் சொல்லுங்க. அவங்க வாழ்க்கையில பொ பொருளாதார நிலைமை முன்னேற்றம் அடை அடையுமான்றதை சொல்லுங்க.
இரண்டாம் அதிபதி மூணுல அவர் வக்கரம் அடையிறதுனால முன் சொன்ன மாதிரி தான் பொருளாதார வளர்ச்சி இருக்கும். வெளிநாடு செல்ல வேணுங்கிற ஆசைப்படுறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆறாம் பாவத்தில் அந்த யோகம் வர்றதுனால குருமங்கள யோகம், ஒரு எதிரிகள் வியக்க முடியாத வளர்ச்சிகள் அமையும். தொழில் அபரிமிதமான ஏற்றங்கள் ஏற்படும்.
இந்த மாசம் தனுசு ராசிக்காரங்க எந்தெந்த மாதிரியான விஷயத்துல கவனமா இருக்கணுங்கிறத சொல்லுங்க. அதுல இருந்து விடுபடுறதுக்கு என்ன பரிகாரம் செஞ்சா அவங்களுக்கு நிவர்த்தி ஆகும்ன்றது விளக்கமா சொல்லுங்க.
இந்த மாதத்துல அஷ்டமஸ்தானத்திலே ஆரம்பத்துல புதன் இருக்கிறதுனால ஒரு பரிமாற்றங்கள் செய்யக்கூடிய விஷயத்துல, அதே மாதிரி ஒரு எழுத்து ரூபமாக ஏதாவது ஒரு ஒப்பந்தம் போடக்கூடிய விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நம்ம தனுசு ராசிக்காரங்க. அதே மாதிரி மகாவிஷ்ணு வழிபாடு, இந்த புதன்கிழமையிலெல்லாம் மகாவிஷ்ணு வழிபாடு செய்யலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய திருவோணம் நட்சத்திரம் இந்த மாதிரி வரக்கூடிய நாளில் பெருமாளுக்கு சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, அதை பாராயணம் செய்யலாம். துளசியினாலே அர்ச்சனை சனிக்கிழமையிலே செய்யலாம், புதன்கிழமையிலே செய்யலாம். இது மாதிரி செய்து வந்தாங்க அப்படின்னா நல்ல பலனை தனுசு ராசிக்காரர்கள் பெறுவார்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து bakthimaya நேயர்களுக்கும் எங்கள் bakthimaya YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
bakthimaya நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு நல்ல வளர்ச்சிகளையும் ஏற்றமான பல நல்ல சூழ்நிலைகளையும் குடும்பத்திலே நல்ல ஒரு சந்தோஷத்தையும் படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல ஒரு நாட்டத்தையும் விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் அந்த துறையிலே நல்ல அபரிமிதமான வளர்ச்சியையும், அதே போல கலைகளில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அந்த கலையின் மூலமாக நல்ல அபரிமிதமான பாராட்டுகளும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றோம். மேலும் இந்த Bakthimayam சேனல் அப்படிங்கிறது பல நல்ல ஆன்மீக தகவல்களை அனைவருக்கும் வழங்கி கொண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நாங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வருவதை உறுதி செய்யலாம். சிவாய நம. நம.